சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். நாட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கா வெண்ணந்தூர் கிராமம் அளவாய்ப்பட்டி மாட்டு வேலம்பட்டி கிராமத்தில் இந்த அளவாய் மலை இருக்கிறது. இது மேலே முருகன் கோயில் இருக்கிறது. பழ பழனியில் போய் ஒரு ராஜா வந்து குழந்தை வர வேண்டி பழனிக்கு போயிருக்கிறாங்க. அவங்க வந்து அளவாய் மலையில முருகன் இருக்கிறாரு, அங்க போய் கும்பிடுங்க, உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து அவர் தான் அந்த கோயில் கட்டி இப்போ ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆகுது. அது ஆயிரத்தி எழுநூறு படி கடந்து மேலே போகணும். அங்கே ஒரு சொனை இருக்குது. அந்த சொனை தண்ணீரை குடிச்சா ஆஹ் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. இந்த ம- அளவாய் மலையை சுற்றி பதினெட்டு சித்தர் கோயில் இருக்கு. இதனுடைய தல வரலாறு பற்றி அருணகிரிநாதர் வந்து பாட்டும் பாடியிருக்கிறார். அவருடைய ஆஹ் திருப்புகழ்ல பாட்டு பாடியிருக்கிறார். அது இல்லாத ஆயிரக்கணக்கான பீப்புள் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை இங்கே வருவாங்க. அது ரொம்ப விசேஷம்.